அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, எந்த மாநிலத்தில் மக்கள், சாதாரண மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அவர்கள் போவதில்லை. மணிப்பூருக்கு இதுவரையில் போனதே இல்லை.
இதுக்கு கவர்னர் என்ன சொல்ல போகிறார் என்ற பதில் எங்களுக்கு வேண்டும். அடுத்த வாட்டி கவர்னரை பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியை கேளுங்க. படித்த சர்டிஃபிகேட்டை காமிச்சிட்டாங்க, என்ன சொல்றீங்கன்னு கொஞ்சம் கேளுங்க.
தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்கள் அண்மையில் அறிஞர் ராபர்ட் கால்டுவெல் அவர்களை பற்றி கொச்சைப்படுத்தும் வகையில் பேசினார். பல முனைகளிலிருந்தும் அவருடைய கருத்துக்கு கண்டனங்கள் எழுந்தன. அந்த வரிசையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ அமைப்புகளின் சார்பில் தென்னிந்திய திருச்சபை ஒருங்கிணைப்பு முயற்சியில் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. கால்டுவெல் தன்னுடைய கருத்தை திரும்ப பெற வேண்டும், இதுபோல சமூக பதற்றத்தை உருவாக்கும் வகையில் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்று வலியுறுத்துகிற ஆர்ப்பாட்டமாக தென்னிந்திய திருச்சபையின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. தேர்தல் நேரத்தில் சமூக பதற்றத்தை ஏற்படுத்துவது சங் பரிவார் அமைப்புகளின் உத்திகளுள் ஒன்று. அந்த வகையில்தான் கைதேர்ந்த RSS தொண்டராக விளங்குகிற RN Ravi அவர்கள் இஸ்லாமியர்களை சீண்டுவதைப் போல கிறிஸ்தவர்களையும் அவர் சீண்டுகிறார். இந்த போக்கு வன்மையான கண்டனத்திற்குரியது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆளுநர் ரவி அவர்கள் இதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
சார், குறிப்பாக பிரதமர் ஐநாலே தமிழ் திருக்குறளை சொல்றாரு, பெரியாரை பத்தி பேசுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒப்பிலக்கணம் கொடுத்த ஜியு போப்பை பத்தி எதுவுமே தெரியாம ஒரு ஆளுநர் பேச முடியுமா? இல்ல இது வந்து எப்படி எடுத்துக்கலாம்?
இது தெரியாமல் பேசுவதல்ல, திட்டமிட்டு பேசுவது. யாரோ எழுதி கொடுத்ததை மட்டும் அவர் பேசுகிறார், அறியாமல் பேசிவிட்டார் என்று இதை கடந்து செல்ல முடியாது. திட்டமிட்டு இதுபோல பேசுவதன் மூலம் கிறிஸ்தவ சமூகத்தினரை சீண்டி அதன் மூலம் இங்கே கிறிஸ்தவர், கிறிஸ்தவர் அல்லாதவர் என்கிற ஒரு பதற்றத்தை உருவாக்கி அரசியல் ஆதாயம் தேடுவதுதான் அவர்களின் நோக்கம். இது வட இந்திய மாநிலங்களில் அவர்கள் ஏற்கனவே செய்து பார்த்த ஒரு சோதனை தமிழ்நாட்டிலும் செய்கிறார்கள்.
அதான் அன்னைக்கு
இதை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். இந்தியா முழுவதும் இதற்கு ஜனநாயக சக்திகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த எதிர்ப்பை எதிர்கொள்ள இயலாத நிலையில்தான் கடந்த 3 ஆண்டுகளாக அச்சட்டத்தை கிடப்பிலே போட்டு வைத்திருந்தார்கள். இப்போது அதை நடைமுறைப்படுத்துவதன் நோக்கம் தேர்தல் நேரத்தில் இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கும் இடையிலே ஒரு இடைவெளியை ஏற்படுத்த வேண்டும், பிளவை ஏற்படுத்த வேண்டும், அதன் மூலம் பெரும்பான்மைவாத அரசியலை முன்னெடுக்க முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஆகவே மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற ஒரு சதி முயற்சிதான் CAA சட்டத்தை இப்போது திடீரென்று நடைமுறைப்படுத்த முன்வந்திருப்பது. இதை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 15ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம்.
சார், பிரதமரை பொறுத்தவரை பேரிடர் ஏற்படும் போது கூட வராதவர் தேர்தல் நெருங்க போறதுல அடிக்கடி தமிழகத்துக்கு வந்துடுறாரு. இதை கூட ஒரு எதிர்ப்பு, ஒரு கண்டனத்தை முதலமைச்சரே பதிவு செய்யறாரு. உரிய நிதியும் ஒதுக்கப்படல. அப்ப ஒட்டுமொத்தமாக பாஜகவினுடைய செயல்பாடு என்பது தேர்தலை நோக்கி மட்டும்தான் தமிழகத்துல இருக்கிறார்.
அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, எந்த மாநிலத்தில் மக்கள், சாதாரண மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அவர்கள் போவதில்லை. மணிப்பூருக்கு இதுவரையில் போனதே இல்லை. மணிப்பூரில் நாள்தோறும் கலவரம் பற்றி எரிகிறது, பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள், நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் பிரதமரோ உள்துறை அமைச்சரோ அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கவில்லை. ஆனால் தேர்தலுக்காக ஒரே மாநிலத்தில் திரும்ப திரும்ப வருகிற நிலையை நாம் பார்க்கிறோம். அவர்கள் எவ்வளவு சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகள் என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் நலனை விட தங்கள் அரசியல் ஆதாயம்தான் முக்கியம் என்று கருதக்கூடியவர்கள்.
கால்டுவெல் பத்தியும் ஜி போப் பத்தியும் அவர் படிக்காதவர், ஸ்கூல் டிராப் அவுட்டுன்னு சொன்னது நாங்க எங்களுடைய சர்டிபிகேட் நாங்க காமிக்கிறோம்.
ரைட்.
அவர் படித்த இந்த சர்டிபிகேட்டு கிளாஸ்கோ யூனிவர்சிட்டியில அவர் பட்டம் பெற்றதற்கான அந்த சர்டிபிகேட்டை தயவு செய்து பேராயர்கள் தயவு செய்து காமிங்க. இங்க பாருங்க, இந்த சர்டிபிகேட்டு இங்க ஒரிஜினல் சர்டிபிகேட் இங்க இருக்கு. இதுக்கு கவர்னர் என்ன சொல்ல போகிறார் என்ற பதில் எங்களுக்கு வேணும். அடுத்த வாட்டி கவர்னரை பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியை கேளுங்க. படித்த சர்டிபிகேட்டை காமிச்சிட்டாங்க, என்ன சொல்றீங்கன்னு கொஞ்சம் கேளுங்க.
பார்த்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க.
இது வந்து டிகிரி பட்டம், அது வந்து இவங்க விக்டோரியா மகாராணி டாக்டர் பட்டம் கொடுத்த அந்த சர்டிபிகேட் ஒரிஜினல் எல்லாமே
ஆ ஆ ஆ கரெக்ட். ஆ ரைட்.
பார்த்தீங்களா? இது பத்திரம் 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 பத்திரம்
ஆ ஆ gold colour இது.
Queen Victoria
ஆமாம்,
இந்தாங்க இந்தாங்க இரும்பு போய்
விக்டோரியா மகாராணி.
இதானே வச்சிருக்க தெரியாம வாய.
ஆ ஆனரரி மெம்பர்னு போகுது விக்டோரியா.
கால்டுவெல்
விக்டோரியன் அவங்க பரேடு கொடுத்து
The Most Excellent Majesty Victoria
This day nominated Reverend Dr.
this day nominated
Robert Caldwell B.
BA and honorary member
And member of the society and in consideration of the services rendered to Indian philosophy by this comparative Dravidian grammar.
of the comparative Dravidian grammar. அதுக்கே கொடுத்துருக்காங்க.
இந்த டெஸ்ட் அதுக்கே கொடுத்துருக்காங்க. This diploma translated to him. The testimony whereof this diploma
date தான் முக்கியம். Issue date.
Is transmitted to him
issue date பாருங்க, 20th December 1856.
20th December 1856.
அதுதான். That is the proof that.
1856.
பத்திரமா வச்சுருங்க.
இதை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் போடுங்க.
போட்டோ எடுத்து
ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போடுங்க.
எடுத்து சோசியல் மீடியாவில் போடுவேன்.
திரும்ப காட்டவா? இது வந்து திராவிட ஒப்பியல் இலக்கணம் எழுதுனதுக்காக 1786ல் விக்டோரியா மகாராணி கொடுத்த பட்ட சான்றிதழ்.
இது கிளாஸ்கோ யூனிவர்சிட்டியில கொடுத்தப்பட்ட சர்டிஃபிகேட், பிஏ பட்டதாரிக்கான சர்டிஃபிகேட். ஸ்கூல் டிராப் அவுட்னு சொன்னார் கவர்னர்.
வெளியிடங்களிலிருந்து வந்திருக்கிற அன்பு சகோதரர்கள்.